Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் ஒரு செவ்வாழையை இப்படி சாப்பிட்டால் உடல் எடை வேகமா குறையும் தெரியுமா? பொதுவாக வாழைப்பழங்கள் உடல் எடையை அதிகரிக்கும் என்று தான் பலரும் நினைக்கிறோம். ஆனால் வாழைப்பழங்களில் பல வகைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தனித்துவமான நன்மைகளை உடலுக்கு வழங்கும். அந்த வகையில் தற்போது நிறைய பேர் உடல் எடையை குறைக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக தினமும் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதைத் தவிர, ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுத்து உட்கொண்டும் வருகிறார்கள். அதே வேளையில் வாழைப்பழத்தை தவிர்த்து வருகிறார்கள். பொதுவாக வாழைப்பழங்கள் உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்கும். குறிப்பாக தினமும் உடற்பயிற்சியில் ஈடுபடுபவர்கள் வாழைப்பழத்தை உட்கொள்வது நல்லது. நீங்களும் அப்படி உடல் எடையை குறைக்க முயற்சித்து வருகிறீர்களா? எடையை குறைப்பதற்காக உங்களுக்கு பிடித்த வாழைப்பழத்தை சாப்பிடாமல் உள்ளீர்களா? அப்படியானால் இனிமேல் கவலைப்படாமல் செவ்வாழையை வாங்கி சாப்பிடுங்கள். செவ்வாழையில் வைட்டமின் சி, வைட்டமின் B6, anti ஆக்சிடன்ட்டுகள், நார்ச்சத்து போன்றவை அதிகமாகவும், கலோரிகள் குறைவாகவும் உள்ளன. எனவே எடையை குறைக்க நினைப்போருக்கு செவ்வாழை மிகச்சிறந்த பழமாக விளங்குகிறது. அதுவும் தினமும் செவ்வாழையை உட்கொண்டு வந்தால், அதில் உள்ள சத்துக்கள் எடையை குறைக்க உதவுவதோடு மட்டுமின்றி, உடலுக்கு ஏராளமான நன்மைகளை வழங்குகின்றன. இப்போது தினமும் ஒரு செவ்வாழையை சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள் உடலுக்கு கிடைக்கும் என்பதை காண்போம். செவ்வாழையில் உள்ள சத்துக்கள். 100 கிராம் செவ்வாழை பழத்தில் 90 கலோரிகளும், 1.1 கிராம் புரோட்டீனும், 0.3 கிராம் கொழுப்பும், 22.8 கிராம் கார்போஹைட்ரேட்டுகளும், 350 மிகி பொட்டாசியமும், 2.6 மிகி நார்ச்சத்தும், 13.6 மிகி வைட்டமின் B9 சத்தும், 5 மிகி கால்சியமும், 1.3 மிகி சோடியமும் மற்றும் 22 மிகி பாஸ்பரஸ் ஆகியவை உள்ளன. இவ்வளவு சத்துக்களைக் கொண்ட செவ்வாழையை தினமும் உட்கொண்டு வந்தால், உடலினுள் பல அற்புதமான மாற்றங்களைக் காணலாம். நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும். செவ்வாழையில் உள்ள அதிகப்படியான மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், இரத்த நாளங்களை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ளவும் உதவுகின்றன. முக்கியமாக இதில் உள்ள வைட்டமின் சி நோயெதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த பெரிதும் உதவி புரிகின்றன. வைட்டமின் பி என்பது சருமத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள தேவையான கொலஜனை உற்பத்தி செய்யவும், நோயெதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் உதவுகின்றன.
கண்களுக்கு நல்லது. செவ்வாழையில் கரோட்டினாய்டுகள் உள்ளன. அதனால் தான் செவ்வாழையின் நிறம் சிவப்பு நிறத்தில் உள்ளன. இந்த கரோட்டினாய்டுகள் கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. லுடின் மற்றும் பீட்டா கரோட்டீன் போன்ற கரோட்டினாய்டுகள் நிறைந்த செவ்வாழையை உட்கொண்டால் வயதான காலத்தில் ஏற்படும் மாகுலர் சிதைவை தடுக்கும். எனவே கண் பார்வை சிறப்பாக இருக்க விரும்பினால் செவ்வாழையை தினமும் உட்கொள்ளுங்கள். ஆற்றல் சிறப்பாக இருக்கும். எப்போதும் உடலில் ஆற்றல் இல்லாததைப் போன்று உணர்கிறீர்களா? அப்படியானால் செவ்வாழையை தினமும் காலை உணவின் போது உட்கொண்டு வாருங்கள். இதனால் அதில் உள்ள இயற்கை சர்க்கரைகளான புருக்டோஸ், சுக்ரோஸ் மற்றும் குளுக்கோஸ் போன்றவை உடலுக்கு உடனடி ஆற்றலை வழங்கும். முக்கியமாக இந்த செவ்வாழையை உடற்பயிற்சியில் ஈடுபடுவதற்கு முன் உட்கொண்டால் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்ய தேவையான ஆற்றல் உடலுக்கு கிடைக்கும். எடை இழப்புக்கு உதவும். அதிகப்படியான உடல் எடையை குறைக்க செவ்வாழை பெரிதும் உதவி புரியும். ஏனெனில் இதில் நார்ச்சத்து அதிகம் மற்றும் அத்தியாவசிய சத்துக்களும் ஏராளமாக நிறைந்துள்ளன. அத்துடன் செவ்வாழையில் கொழுப்புக்கள் குறைவு மற்றும் கலோரிகள் குறைவாகவே உள்ளதால் இவற்றை உட்கொள்ளும் போது நீண்ட நேரம் வயிறு நிரம்பியிருப்பதோடு கண்ட உணவுகளின் மீதான நாட்டத்தை குறைக்கிறது. கூடுதலாக செவ்வாழையில் உள்ள நார்ச்சத்து உடலினுள் உள்ள வீக்கத்தை குறைக்கிறது மற்றும் சர்க்கரை நோய், இதய நோய், உடல் பருமன் போன்றவற்றின் அபாயத்தை குறைக்கிறது. எனவே இந்த செவ்வாழையை தினமும் காலையில் உட்கொண்டு வருவதன் மூலம் எடையை சிரமமின்றி குறைக்கலாம். மனநிலை சிறப்பாக இருக்கும். செவ்வாழையில் உள்ள வைட்டமின் B6 டிரிப்டோபேனை செரடோனினாக மாற்ற உதவுகிறது. செரடோனின் என்பது நல்ல மனநிலையை பெற உதவும் ஒருவித நல்ல ஹார்மோனாகும். அதிக மன கவலை அல்லது மன அழுத்தத்தில் இருக்கும் போது செவ்வாழையை உட்கொண்டால் விரைவில் அதிலிருந்து விடுபடலாம். செவ்வாழையை கோடையில் சாப்பிடலாமா? தற்போது கோடைக்காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் வெளியே வெயில் கொளுத்திக் கொண்டிருக்கிறது. இந்நிலையில் செவ்வாழையை தினசரி உணவில் சேர்ப்பது மிகவும் நல்லது. இதனால் உடலுக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் கிடைத்து கோடையில் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தினம் ஒரு செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உலகில் மக்களால் அதிகம் சாப்பிடப்படும் ஓர் பழம்தான் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தில் செவ்வாழையில் தான் ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. சிறுநீரக கற்களைத் தடுக்கும். செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது சிறுநீரக கற்கள் உருவாவது, இதய நோய் மற்றும் புற்றுநோய் தாக்குதலை தடுக்கும். மேலும் இது உடலில் கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரித்து எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எனவே உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் ஏதும் வராமலிருக்க தினமும் ஒரு செவ்வாழையை உட்கொண்டு வாருங்கள். எடையை குறைத்தல். பொதுவாக எடையை குறைக்க நினைப்போர் கலோரிகள் அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுக்கக்கூடாது. செவ்வாழையில் மற்ற வாழைப்பழங்களை விட கலோரிகள் மிகவும் குறைவு. எனவே எடையை குறைக்க நினைப்போர் தினமும் ஒரு செவ்வாழையை காலையில் உட்கொண்டு வந்தால் பசி நீண்ட நேரம் எடுக்காமல் இருக்கும்.
இரத்த அளவை அதிகரிக்கும். உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருந்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உடலில் இரத்தணுக்களின் அளவை சீராக பராமரிக்க வேண்டியது அவசியம். அதற்கு செவ்வாழை மிகவும் உதவியாக இருக்கும். ஏனெனில் இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் இரத்தணுக்களின் அளவை சீராக பராமரிக்கும். உடலின் ஆற்றல் அதிகரிக்கும். செவ்வாழை உடலுக்கு ஆற்றலை வழங்கி உடலின் சுறுசுறுப்பை அதிகரிக்கும். எப்படியெனில் செவ்வாழையில் உள்ள இயற்கை சர்க்கரை ஆற்றலாக மாற்றப்பட்டு, சோர்வைத் தடுத்து, உடலை புத்துணர்ச்சியுடனும் சுறுசுறுப்புடனும் வைத்துக் கொள்கிறது. எனவே நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்புடன் இருக்க விரும்பினால் தினம் ஒரு செவ்வாழையை சாப்பிடுங்கள். நெஞ்செரிச்சல். நெஞ்செரிச்சலால் கஷ்டப்படுபவர்கள் தினமும் செவ்வாழையை உட்கொண்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். எப்படியெனில் இதில் இயற்கையாக ஆண்டாசிட் தன்மை உள்ளது. இதனால் இப்பழத்தை தினமும் உட்கொண்டு வர நெஞ்செரிச்சல் பிரச்சனை நீங்கும். தினம் ஒரு செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். உலகில் மக்களால் அதிகம் சாப்பிடப்படும் ஓர் பழம்தான் வாழைப்பழம். அந்த வாழைப்பழத்தில் செவ்வாழையில் தான் ஏராளமான சத்துக்கள் அடங்கியுள்ளது. சிறுநீரக கற்களைத் தடுக்கும். செவ்வாழையில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது சிறுநீரக கற்கள் உருவாவது, இதய நோய் மற்றும் புற்றுநோய் தாக்குதலை தடுக்கும். மேலும் இது உடலில் கால்சியம் உறிஞ்சுவதை அதிகரித்து, எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். எனவே உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் ஏதும் வராமலிருக்க தினமும் ஒரு செவ்வாழையை உட்கொண்டு வாருங்கள். எடையை குறைத்தல். பொதுவாக எடையை குறைக்க நினைப்போர் கலோரிகள் அதிகம் நிறைந்த உணவுப் பொருட்களை எடுக்கக்கூடாது. செவ்வாழையில் மற்ற வாழைப்பழங்களை விட கலோரிகள் மிகவும் குறைவு. எனவே எடையை குறைக்க நினைப்போர் தினமும் ஒரு செவ்வாழையை காலையில் உட்கொண்டு வந்தால், பசி நீண்ட நேரம் எடுக்காமல் இருக்கும். இரத்த அளவை அதிகரிக்கும். உடலில் ஹீமோகுளோபின் அளவு குறைவாக இருந்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உடலில் இரத்தணுக்களின் அளவை சீராக பராமரிக்க வேண்டியது அவசியம். அதற்கு
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.